இன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பட்ஜெட் விளக்க கூட்டத்திற்காக இங்கு வந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சென்னை மாநகரிலே இருக்கிற 3 நாடாளுமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய பாஜக பெற்றது எந்த நாடாளுமன்ற தொகுதி என்றால் அது மத்திய சென்னை தான். அந்த மத்திய சென்னை மக்களுக்காக இவ்வளவு வாக்குகளை அள்ளித்தந்த மக்களுக்காகவும் இவ்வளவு வாக்குகளை பெற உழைத்த நம்முடைய பாஜக தொண்டர்களுக்காகவும் மீண்டும் ஒருமுறை நன்றியை கூறிக்கொள்கின்றேன். நம்முடைய பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பேரே சொல்லல, தமிழ்நாட்டுக்கு நிதியே ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மூக்கால அழுது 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 வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல பிரதமர் Modi அவர்களை பேசவே விடாம இந்த 27 கட்சி கூட்டணி 233 தொகுதிகளை பெற்ற 27 கட்சி கூட்டணி ஒற்றை கட்சியாக 240 தொகுதிகளை வென்று ஆட்சி அமைத்துள்ள அந்த ஆட்சியின் நாயகன் பிரதமர் Modi அவர்களை பேச விடாமல் ஒரு மீன் மார்க்கெட் மாதிரி அவருக்கு பாதுகாப்பு கிடைக்குமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தும் வண்ண விதமாக அங்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தையும் பிரச்சனையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்க, நம்முடைய பாரத பிரதமர் அவர்களோ நம்முடைய நிதியமைச்சர் மூலமாக இன்று நம்முடைய தேசத்திற்கு 48,20,512 கோடி ரூபாய் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறைக்கும் இத்தனை இத்தனை லட்சம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு பேரை சொல்லலைன்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தர் அழுதுட்டு இருக்கிறாரு. சரி, நமக்கு என்னென்ன நம்ம தேசத்துக்காக செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். அதாவது 8.6 லட்சம் கோடி பேருக்கு வந்து வரி சலுகை கொடுத்திருக்காங்க. அதுல 4 கோடி பேரு சம்பளதாரர்கள். சொந்த வீட்டு கனவோட இருக்கிறவங்களுக்கு 10 லட்சம் கோடி பேருக்கு சொந்த வீடு கனவு நனவாக்குறதுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா 3 கோடி வீடுகள்ல 1 கோடி வீடுகள் நகர்ப்புறத்துக்காக இன்னைக்கு வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா 3 புற்றுநோய் மருந்துகள் வாங்குறதுக்காக அவங்க வந்து சுங்க வரியை வந்து ரத்து பண்ணிருக்காங்க. மருத்துவ உபகரணங்கள் வாங்குறதுக்கும் அந்த வரியை வந்து ரத்து பண்ணிருக்காங்க. அடுத்ததாக இளைஞர்கள் மேம்பாட்டுக்காக 2 லட்சம் கோடி. அதுல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வேலை வாய்ப்புக்கும் சரி, அவங்களுடைய திறனை மேம்படுத்துவதற்கும் சரி, அவங்களுக்கு ஐஐடி கிட்டத்தட்ட 300 நாடு முழுவதும் 1000 ஐஐடிக்கு துவங்குறதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஒரு நிறுவனத்துல அவங்க வேலைக்கு செஞ்சா 5000 ரூபாய் ஸ்டைஃபண்டோட அவங்க வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு பெறலாம். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து இபிஎஃப்ல, அதாவது இந்த இபிஎஃப் திட்டத்தில் அவங்க சேர்ந்தாங்கன்னா மாசம் 5000 ரூபாய் முதல் 3 மாசத்துக்கு 15,000 ரூபாய் வரை அவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி பெண்களுக்கு பாத்தீங்கன்னா 3 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. முத்ரா கடன் தொகையை கடந்த முறை 10 லட்சம் கோடி 10 லட்சம் கொடுத்ததை இந்த முறை பாத்தீங்கன்னா 20 லட்சமாக உயர்த்தி கொடுத்திருக்காங்க. அது தவிர நகர்ப்புற மேம்பாட்டிற்கு, ஊரக வளர்ச்சிக்கு, விவசாயத்திற்கு பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துல 1 கோடி விவசாயிகள் இயற்கை விவசாயத்திற்கு மாறுவதற்காக அவங்களுக்கு திறன் பயிற்சி கொடுக்க போறாங்க. 66,000 கோடி ரூபாய் அளவுக்கு மீன் பொருட்கள் உற்பத்தி செய்வதற்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இது மாதிரி குடிநீர் திட்டம், கழிவுநீர் திட்டம். இது தவிர நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய ரயில்வே துறைக்கு சாலை மேம்பாட்டுக்கெல்லாம் நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா கடந்த யூபிஏ ஆட்சியில பாத்தீங்கன்னா மொத்தமே 636 கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஆனா இதே நம்முடைய மத்திய அரசு பாஜக அரசு பாத்தீங்கன்னா அதற்கு 8 மடங்கு அதிகமாக கிட்டத்தட்ட 3356 கோடி ரூபாய், 7 மடங்கு அதிகமாக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இப்படி அதாவது நமக்கு அடுத்து நிறைய பேர் பேச இருக்காங்க. அதனால வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட கால அளவு ரொம்ப குறைவா இருக்கு. இதுல வந்து நான் ஒரு சில விஷயங்களை நான் வந்து ஷார்ட்டா சொல்லிடுறேன். அதாவது வேங்கை வயல்ல மலம் கலந்தவர்களை இதுவரை பிடிக்க துப்பில்ல. கள்ளச்சாராய மரணம் கொத்து கொத்து கொத்தாக மரணித்தார்கள். அதை பற்றி இங்க யாரும் பெருசா பேசல. போதைப் பொருள் மூலமாக ஜாஃபர் சாதிக், திமுகவின் அயலக அணி செயலாளராக, மாவட்ட செயலாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் 20,000 கோடி அளவுக்கு போதைப் பொருளை தமிழ்நாட்டை உலவ விட்டுருக்கிறாரு. அதுல திமுக கட்சியை சேர்ந்தவங்க, திரைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் பங்கு பெற்றிருக்காங்க. அதை பற்றி இங்க எல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. தினம் தினம் கொலை, எங்க பார்த்தாலும் கொலை. அரசியல் கட்சிகளை சேர்ந்தவங்க கொலை செய்யப்படுறாங்க, ஏழைகள் கொலை செய்யப்படுறாங்க, இளைஞர்கள் கொலை செய்யப்படுறாங்க, எங்க பார்த்தாலும் கொலை. கடந்த 2 மாதங்களை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 பேருக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்துள்ளதாக நம்ம செய்தியில பார்க்கலாம். இன்னைக்கு கூட 4 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒருவர் நம்முடைய பாஜக கட்சியின் நிர்வாகி ஒருத்தரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. I think கடலூர்ல. எங்க பார்த்தாலும் கொலை. தமிழகம் கொலை நகரமாக மாறி வந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரி பெண்களுக்கு வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு சிசிடிவில நம்ம பாக்குறோம், ஒரு பொண்ணு நடந்துட்டு போனா அந்த பொண்ணை நடு ரோட்லயே பாலியல் பலாத்காரம் செய்யறாங்க. பாதுகாப்புங்கிறது கிடையாது. ஆனா நான் வந்து சர்வாதிகாரி, எந்த கொம்பனாலும் என்னுடைய அரசை வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் சொல்றாரு. ஆனா தினம் தினம் அல்லல்களும் அவலங்களும் சோகங்களும் வருத்தத்தோடு தான் நம்முடைய தமிழக மக்கள் நாட்களை கழிக்கிறார்கள் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் செய்திகளை உதாரணமாக சொல்லலாம். 40க்கு 40, நாடு 40ன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பீகாருக்கு 15,000 கொடுத்துறாங்க, ஆந்திராவுக்கு 25,000 கொடுத்துறாங்க, குற்றம் சொல்றாங்களே. இன்னைக்கு 40 40 சீட் வாங்கின 40 நாடாளுமன்ற எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் போய் பெஞ்சை தேய்க்கிறத தவிர அவங்களுக்கு அவங்க வாங்கிட்டு வர வேண்டியதானே, ஒரு 10,000 கோடி 20,000 கோடி வாங்கிட்டு வர வேண்டியதானே. எதற்கும் அவர்களுக்கு திறமையும் கிடையாது. சும்மா பொய் சொல்லணும், மற்ற மாநிலங்களை தூண்டி விடணும். இது பற்ற ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை தான் செய்து கொண்டிருக்காங்க. ஆனா என்னதான் சொன்னாலும் இன்னும் 25 ஆண்டுகளுக்கு மத்தியில் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகிறது.
26இல் தமிழகத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் தான் முதல்வராக போகிறார் என்பது சத்தியம், இது நிச்சயம். நன்றி.